நாம் குடிக்கும் நீர் காரமா அல்லது காடியா? காரம் மற்றும் காடி என்றால் என்ன? சரி, அதற்கு முன் நாம் அன்றாடம் பயன்படுத்தும் ஒவ்வொரு நீரிலும் என்ன அளவு காரக்காடி தன்மை இருக்கிறது என்பதை பார்ப்போமா? அதற்கு ஆற்று நீர், ஆழ்துளை கிணற்று நீர், மாநகராட்சி குடிநீர், கடைகளில் விற்கும் குடிநீர் மற்றும் கார நீரை எடுத்துக்கொள்வோம். முதலில் ஆற்று நீரில் பார்ப்போம். இதில் 7.6 அளவிலும், ஆழ்துளை கிணற்று நீரில் 6.8 அளவிலும், மாநகராட்சி குடிநீரில் 7.6 அளவிலும், கடைகளில் விற்கும் குடிநீரில் வெறும் 6 மட்டும்தான் இருக்கிறது. அடுத்து இதுதான் காரநீர். இதில் காரக்காடித்தன்மை என்பது 8.4 அளவில் இருக்கிறது. இந்த நீரை SS Aqua Designers என்ற நிறுவனம் மின்னார் பகுப்பு முறையில் அயனியாக்கும் எந்திரங்கள் மூலம் வீட்டில் இருக்கும் நீரில் ஹைட்ரஜன் அயனியை குறைத்து அதன் காரத்தன்மையை அதிகப்படுத்தி தரும் அமைப்பை செய்து வருகிறது. இந்த அட்டவணையில் காட்டியது போல் ஊதா நிறம் அதிக காரத்தன்மை உடையதையும், பச்சை நிறம் நடுநிலைத்தன்மையுடையதையும், சிவப்பு நிறம் அதிக காடி அல்லது அமிலத்தன்மை உடையதையும் காட்டுகிறது. நீரில் ஹைட்ரஜன் அயனியின் செறிவு குறைவாக இருந்தால் அது காரத்தன்மை உடையது என்றும், ஹைட்ரஜன் அயனியின் செறிவு அதிகமாக இருந்தால் அது காடி அல்லது அமிலத்தன்மை உடையது என்றும் கூறப்படுகிறது. காரக்காடித்தன்மை ஒவ்வொரு பொருளிலும் வேறுபடும். மின்கலனில் 1, வயிற்றில் 1.5 3.5, பாலில் 6, நம் குருதியில் 7.4 இருக்கிறது. ஆனால் நாம் குடிக்கும் நீரை பொறுத்தவரை எது சிறந்தது என்று கேட்டால், வள்ளுவர் கூறியது போல் மிகினும் குறையினும் நோய் செய்யும் என்பதால் நீரின் காரக்காடித்தன்மை அளவு நடுநிலையுடன் இருப்பது நம் உடலுக்கு நல்லது. அதுவும் இயற்கையாக கிடைத்தால் மிகவும் நல்லது.